நீங்கள் கேட்க இருப்பது மித்ரன், சோழ தூதுவனின் கதை. எழுதியவர் சிரா. வழங்குவது அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். வாசிப்பது புஷ்பலதா பார்த்திபன். ராஜேந்திர சோழனுக்கு நண்பனாக இருக்க யாருக்குத்தான் பிடிக்காது? அப்படி ஒருவனே மித்ரன். மாமன்னர் ராஜேந்திர சோழன் கங்கை படையெடுப்பு செய்தார். கடாரம் மற்றும் ஸ்ரீ விஜயத்தை வென்றார். அத்துடன் கங்கை கொண்ட சோழபுரம் என்ற புது தலைநகரை உருவாக்கினார். இந்த வரலாற்று செய்திகளை வைத்து கற்பனைக்கு ஏற்ப ஒவ்வொரு இடத்தையும் கோத்து அவற்றை மித்ரனின் பயண வழியாக்கி இந்த நாவலை உருவாக்கியிருக்கிறார் எழுத்தாளர் சிரா. ராஜேந்திர சோழனைப் பற்றி பேசிய நூல்களில் மித்ரன் நாவலுக்கு ஒரு தனி இடம் உண்டு. இதன் கதைக்களம் அவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளதே அதன் காரணம். மித்ரன் உங்களை வசீகரிப்பான். மித்ரன் அத்தியாயம் 1. ஆடி ஆதிரை. மூன்றாம் ஜாமம் முடிந்து வானில் வெளிச்சம் வர பார்த்து கொண்டிருக்கும் வேளை. அந்த வேளையில் சோழ தேசம் முழுக்க இருக்கும் கோவில்களில் மங்கள இசையும் தேவாரமும் திருவாசகமும் திவ்ய பிரபந்தமும் பாசுரங்களும் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஊர் முழுக்க ஒரே ஒரு மனிதனைப் பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து கோவில்களிலும் அவர் நீடூழி வாழ வேண்டும் என்று அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. அவரவர் பெயருக்கு அர்ச்சனை செய்கிறார்கள். சிதம்பரத்தில் இருக்கும் நடராஜர் கோவிலில் அவர் பெயரிலேயே சிறப்பு ஆராதனை நடைபெறுகிறது. அவர் நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என்று அர்ச்சனையும் நடைபெறுகிறது. தஞ்சை பெரிய கோவில், கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவில் விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. கங்கை கொண்ட சோழபுரம் பளிச்சென்று இருக்கிறது. தெரு முழுக்க சாணம் போட்டு மெழுகி அழகாக கோலமிட்டுள்ளனர். அந்த கோலத்திற்கு பெண்கள் வர்ணமும் தீட்டியுள்ளனர். வீரர்கள் அனைவரும் புத்தாடை அணிந்து உள்ளூர ஒரு பேரானந்தத்துடன் வீதியில் கம்பீரமாக நடந்து செல்கின்றனர். ஊர் முழுக்க வாழை மரங்களும் தென்னை தோரணங்களுமாகவே தென்படுகின்றன. ஊர் மக்கள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கோலாகலமாக அவரவர் வீட்டில் ஏதோ ஒரு பெருவிழா போல் அதைக் கொண்டாடத் தயாராவது போல் இருக்கிறார்கள். இவை அனைத்தையுமே ஒரு பட்சிராஜன் வானிலிருந்து பார்த்து யோசிக்கிறான். என்ன ஆயிற்று இந்த சோழ தேசத்திற்கென்று? என்ன இவ்வளவு கோலாகல கொண்டாட்டமாக இருக்கிறார்களே என்று. அனைத்து கோவில்களிலும் சிறப்பு அபிஷேக ஆராதனை பூஜைகள் முடிவடைந்தன. பொழுதும் புலர்ந்தது. கதிரவன் வருகையில் மாளிகையும் மலர்ந்தது. மன்னர் ராஜேந்திர சோழர் நீண்ட நாட்களுக்குப் பின் நேற்று இரவுதான் அயர்ந்து தூங்கினார். அதனால் அவர் இன்னும் எழவில்லை. அவரைக் காண அனைத்து பெரும் கோவில்களிலிருந்து தலைமை சிவாச்சாரியார்களும் பட்டாச்சாரியார்களும் மாளிகையின் வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவரை யார் போய் எழுப்புவது என்று அனைவரும் யோசித்துக் கொண்டிருந்த தருணத்தில் அவரின் அத்தையும் சோழ சாம்ராஜ்யத்தின் ராஜமாதாவான குந்தவை பிராட்டியார் அவருடைய கணவன் வந்தியத்தேவருடன் மாளிகைக்குள் பிரவேசித்தார்.
வந்தவர் நேரே ராஜேந்திரன் எங்கே என்று கேட்காமல், நம் சோழ தேசத்தின் பிரதம மந்திரியும் நமக்கெல்லாம் பிதாமகரான கிருஷ்ணன் ராமன் வந்துவிட்டாரா என்று கேட்டார். இல்லை தாயே என்று சொன்னாள் வானவன் மாதேவி. சரி, அவரை போய் அழைத்து வர ஒரு வீரனை அனுப்பு என்று கூறினார் குந்தவை பிராட்டியார். பின்பு வாசலில் காத்திருக்கும் சிவாச்சாரியார்களையும் பட்டாச்சாரியார்களையும் உள்ளே அழைத்து விருந்தினர் மாளிகையில் அமரச் சொன்னார். பின்பு அவர்களுக்கு பழங்களும் குடிக்க பானகமும் வழங்கப்பட்டன. வந்த சிவாச்சாரியார்களில் ஒருவர் மற்றொருவரிடம், சூரியன் உதித்து 3 நாழிகை ஆகப் போகிறது, இன்னுமா மன்னன் எழவில்லை என்று கேட்டார். அவர் கேட்ட நேரம் குந்தவை பிராட்டியார் விருந்தினர் மாளிகைக்குள் பிரவேசித்தார். இந்த கேள்வியைக் கேட்ட சிவாச்சாரியாரை அழைத்து, நீங்கள் கேட்பது சரிதான். சூரியன் உதித்த 3 நாழிகை மன்னன் எழாதது சரியில்லைதான். ஆனால் ஏறக்குறைய 6 மாதங்களுக்குப் பின் நேற்று இரவுதான் குழந்தை அயர்ந்து தூங்கினான். அதிலும் இன்று வேறு நம் மன்னருடைய பிறந்தநாள் அல்லவா? ஆடி ஆதிரை. எனக்கு இன்னும் நினைவிருக்கிறது. குழந்தை மதியம் ஒரு 3 மணி அளவில் பிறந்தான். அதனால் இன்று ஒரு நாள் என் குழந்தை ராஜேந்திரனை மன்னித்து விடுங்கள் என்று பணிவுடன் கூறினார். இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும்போது கிருஷ்ணன் ராமன் சபைக்கு வந்தார். கிருஷ்ணன் ராமனை கண்டவுடன் குந்தவை பிராட்டியார் அவருக்கு வணக்கம் செலுத்தி, வாருங்கள், நாம் மேலே செல்வோம் என்று அவரை அழைத்தார். அப்படியே செல்வோம், ஆனால் ஒரு நிமிடம் எனக்கு தாருங்கள் என்று கூறி கிருஷ்ணன் ராமன் வந்திருக்கும் சிவாச்சாரியார்களுக்கும் பட்டாச்சாரியார்களுக்கும் நமஸ்காரம் சொல்லி அங்கிருந்து குந்தவை பிராட்டியாருடன் மன்னரை பார்க்க மேலே சென்றார். குந்தவை பிராட்டியார் சொன்னது போல் இன்று பிறந்த குழந்தை போல் நம் மன்னர் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். அவரின் முகம் இன்று பூத்த செங்காந்தள் மலர் போல் அழகாகவும் தேஜஸாகவும் இருந்தது. அவரை சுற்றி வானவன் மாதேவி, திரைலோக்கிய மாதேவி, வீரமாதேவி, வந்தியத்தேவர், ராஜேந்திரன், குந்தவை பிராட்டியார் மற்றும் கிருஷ்ணன் ராமன் நின்று கொண்டிருந்தனர். நம் மன்னரோ இவர்கள் அனைவரும் இருப்பது தெரியாமல் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். குந்தவை பிராட்டியாருக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. ஏனெனில் ராஜேந்திர சோழர் அவர்கள் இளைய பருவத்தில் இருக்கும்போது இதேபோல் ஒரு ஆடி ஆதிரை அன்று குந்தவை பிராட்டியாரின் அரண்மனையில் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்க அவரைக் காண மாமன்னர் ராஜராஜன் வந்தபொழுது குந்தவை பிராட்டியார் ராஜேந்திரனின் நிலையைப் பற்றி சொன்னார். அப்பொழுது அதை பார்த்த மன்னர், இவன் அயர்ந்து உறங்கி நான் பார்த்ததே இல்லையே, அவன் கையும் காலும் பரபரவென்று ஏதாவது செய்து கொண்டே இருக்குமே என்று சொல்லிக்கொண்டே, நம் ராஜேந்திரன் இதைப்போல் அயர்ந்து தூங்கினால் எழுப்ப வேண்டாம், குழந்தை தூங்கட்டும், என்றோ ஒரு நாள் இவ்வாறு தூங்கினால் தவறொன்றுமில்லை, நாம் இத்தனை பேர் இருக்கிறோம் அல்லவா, பார்த்துக் கொள்ளலாம் என்று கூறி அவன் அருகிலேயே உட்கார்ந்து ராஜேந்திரன் உறங்குவதை பார்த்து ரசித்தார். அன்றவர் கூறியதற்குப் பின் இன்றுதான் மன்னர் ராஜேந்திர சோழர் இவ்வளவு நாழிகை உறங்குகிறார்.
இவரை எப்படி எழுப்புவது என்று யோசித்துக் கொண்டிருந்த தருணத்தில் ராஜாதிராஜன் ஒரு யோசனை சொன்னார். பாட்டி, நம் தந்தைக்கு மழையைப் பற்றி பாடக்கூடிய தேவாரப் பாடல் ரொம்ப பிடிக்குமல்லவா? எப்பொழுதும் அவர் மகிழ்ச்சியாக இருக்கும் தருணத்தில் அந்த பாடலை பாட சொல்லி கேட்பார். என் சிறு வயதில் திருவாரூரிலிருக்கும் தியாகேசர் கோவிலுக்கு ஒருநாள் நானும் அவரும் சென்றிருந்தோம். அன்று அங்கிருந்த ஓதுவார்களிடம் சொல்லி எனக்கு அந்த பாடலை கற்றுக் கொடுத்தார். அன்றிலிருந்து அவர் என்னை அழைக்கும் போதெல்லாம் ஒரு தடவையாவது அந்த பாடலைப் பற்றி பேசிவிடுவார். கங்கை போர்க்களத்தில் கூட இந்த பாடலைப் பற்றி சொல்லி இந்த பாடலை பாட சொல்லி கேட்டார். ஏனெனில் அப்பொழுது மழை பெய்து கொண்டிருந்தது. மழை என்றால்தான் நம் மாமன்னருக்கு மிகவும் பிடிக்குமல்லவா? இன்றும் குழந்தை போல் மழையைக் கண்டவுடன் இறங்கி நடனமாடுபவர்தானே என் அப்பா என்று கூறி, அந்த தேவார பாடலை இப்பொழுது நான் பாடுகிறேன். அதைக் கேட்டுக்கொண்டே என் தந்தையும் சோழ சக்கரவர்த்தியும் திருப்பள்ளி எழுச்சி செய்யட்டும் என்று சொன்னார். இதைக் கேட்டு குந்தவை பிராட்டி, இது ஒரு நல்ல யோசனைதான், அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி ராஜாதிராஜனை பாட சொன்னார். ராஜாதிராஜன் தில்லை நடராஜ பெருமானையும் திருவாரூர் தியாகேசரையும் பெருவுடையாரையும் கங்கை கொண்ட சோழீஸ்வரரையும் மனதில் ஒரு நிமிடம் நினைத்துக் கொண்டு சிவசிவா என்று சொல்லி பாட ஆரம்பித்தார். புலனைந்தும் பொறி கலங்கி நெறிமயங்கி அறிவு அழிந்திட்டு ஐமேல் உந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான். அமரும் கோவில் வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவு அதிர மழை என்று அஞ்சி சிலமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திரு ஐயாரே என்று பாடிக்கொண்டிருக்கும் போதே மன்னர் மகிழ்ச்சியுடன் எழுந்தார். சுற்றி இத்தனை பேர் இருப்பதை பார்த்து, என்ன விசேஷம், காலையிலேயே அனைவரும் வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். இவர் கேட்பதை பார்த்து மிகுந்த ஆச்சரியத்துடன், இவன் என்னதான் சோழ தேசத்து மன்னனானாலும் ராஜராஜனின் குழந்தை இன்னும் குழந்தையாகவேதான் இருக்கிறான் என்று நினைத்துக் கொண்டே குந்தவை பிராட்டியார் ராஜேந்திரனின் தலைகோதி, இன்று உன்னுடைய பிறந்த நாள், ஆடி ஆதிரை, அதை மறந்துவிட்டாயா? நல்லதாய் போச்சு. ஏறக்குறைய 40 ஆண்டுகளுக்கு முன்பு நீ இப்படி ஒரு ஆடி ஆதிரை அன்று உறங்கிக் கொண்டிருந்தாய். அன்று உன் தந்தை ராஜராஜன் வந்து உன்னை பார்த்து நீயாக கண்மலர வேண்டும் என்று உன் அருகிலேயே அமர்ந்து காத்திருந்தார். அன்று நீ இளவரசன். உன்னைக் காண உன் நண்பர்களும் உறவினர்களும் வந்து சென்று கொண்டிருந்தனர். ஆனால் இன்றோ அப்படியில்லையே. அதனால்தான் உனக்கு பிடித்த திருஞான சம்பந்தர் அருளிய மழைக்காக வேண்டும் தேவாரப் பாடலை பாடி உன்னை எழுப்பினோம். சென்று குளித்துவிட்டு உன் சிவபூஜையை முடித்துவிட்டு கீழே இறங்கி வா. உன்னைக் காண அனைத்து கோவில்களின் சிவாச்சாரியார்களும் பட்டாச்சாரியார்களும் வந்திருக்கிறார்கள். மக்களும் மாளிகைக்கு வெளியே உன்னுடைய திருமுகம் காண காத்துக் கொண்டிருக்கிறார்கள். விரைவில் புறப்பட்டு வா என்று கூறிவிட்டு குந்தவை பிராட்டியார் கீழே இறங்கி சென்றார்.
அவரைத் தொடர்ந்து வந்தியத்தேவரும் ராஜேந்திர சோழருக்கு பிறந்த நாள் ஆசீர்வாதங்கள் செய்துவிட்டு கிளம்பினார். கிருஷ்ணன் ராமன் மட்டும் ராஜேந்திர சோழனை பார்த்து கொண்டே நின்றிருந்தார். என்ன தோன்றியதோ தெரியவில்லை. அவரை ஆறத் தழுவிவிட்டு, மகனே ராஜேந்திரா, நீ நீடூழி வாழ வேண்டும். சந்திர சூரியன் இருக்கும் வரை உன் புகழ் இருக்கும் என்று ஆசீர்வாதம் செய்து, நான் கீழே இருக்கிறேன், விரைவில் வா கண்ணா என்று சொல்லிவிட்டு சென்றார்.
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலிப்புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audiobooks Now, Audiobooks போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
எந்த ஒரு பிறந்த நாளுக்கும் இல்லாத அளவு இன்று என்ன என்பது போல் ராஜேந்திர சோழருக்கு ஒரு எண்ணம். காலை எழுந்ததிலிருந்து நல்ல விஷயங்களாகவே காதில் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இன்னும் சில நாட்களில் ஆடிப்பெருக்கு வேறு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கட்டும் என்று நினைத்துக் கொண்டு உப்பரிகையில் நின்று சூரிய தரிசனம் செய்துவிட்டு மாளிகைக்கு அருகிலிருக்கும் ஓடையில் குளித்து சிவபூஜை செய்து காலை உணவு அருந்திவிட்டு கீழே இறங்கி விருந்தினர் மாளிகைக்கு வந்தார். கீழிறங்கி வந்தவரை மகாராணிகள், குந்தவை பிராட்டியார், வந்தியத்தேவர், கிருஷ்ணன் ராமன் அனைவரும் வைத்த கண் மாறாமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஏனெனில் ராஜேந்திர சோழருக்கு ஏதோ 10 வயது குறைந்தது போல் இருந்தது அந்த புது பட்டாடை உடுத்திய பிறகு. அன்றவர் உடுத்திய உடை எவ்வளவு எழிலாக இருந்தது! வெண்பட்டு வேட்டியில் கச்சம் வைத்துக் கட்டி மேலே அதற்கேற்றாற்போல் சந்தன நிறத்திலிருக்கும் ஒரு அங்கவஸ்திரத்தை போட்டுக்கொண்டு கழுத்துக்கு புலி பதக்கத்துடன் இணைந்த முத்து மாலை அணிந்திருந்தார். சோழ தேசத்தின் மகா பெரியவர்களையும் குந்தவை பிராட்டியார், வந்தியத்தேவர், கிருஷ்ணன் ராமன் விருந்தினர்களையும் காண வந்ததினால் நம் மாமன்னர் தலையில் மகுடம் இல்லாது தலைப்பாகையும் தரிக்காமல் வந்திருந்தார். முடிந்த சிகையுடன் நெற்றி நிறைய திருநீரிட்டு நெற்றி மத்தியில் ஒரு திலகம் வைத்திருந்தார். இவரை இன்று பார்ப்பதற்கு மிகவும் ஆசையாக இருந்தது. எப்பொழுதும் அவர் முகத்தில் காணும் அந்த புன்னகை இன்று பார்ப்பவரை மேலும் வசீகரிக்க வைக்கும் அளவிற்கு இருந்தது. அந்த வசீகர புன்னகையுடன் வந்தவர்களை வரவேற்றார். பின்பு வந்தவர்களிடம் பேசாமல் கிருஷ்ணன் ராமனை அழைத்து, நம் தளபதிகள், உப தளபதிகள் மற்றும் என் பிள்ளைகள் அனைவரையும் இன்று மதிய உணவுக்கு என் மாளிகைக்கு வரச் சொல்லுங்கள் என்று சொன்னார். இந்த தருணத்தில் சரியாக மாளிகையை நிர்வகிக்கும் தலைமை அதிகாரச்சி மங்களம் விருந்தினர் மாளிகைக்கு வந்தாள். மங்களத்தையும் அழைத்து அவள் காதருகே சென்று சில விஷயங்களை ரகசியமாக சொன்னார் மாமன்னர்.
இவை அனைத்தையுமே அந்த பட்சிராஜன் மாளிகையை சுற்றி வட்டமடித்து பார்த்து கொண்டிருந்தது. ஓஹோ, இதுதான் சங்கதியோ? இன்று நம் மாமன்னர் ராஜேந்திர சோழரின் பிறந்த நாள். அதற்காகத்தான் எல்லா கோவில்களிலும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், வீதிகளில் அலங்கார தோரணம் எல்லாம் நடக்கிறது. சரி, நம் மன்னன் நீடூடி வாழட்டும். இந்த தமிழ்குடியில் இறுதி பிள்ளை இருக்கும் வரைக்கும் மாமன்னனின் புகழ் ஓங்கட்டும் என்று நினைத்துக்கொண்டு மீண்டும் அந்த மாளிகையை வட்டமடித்துவிட்டு நேராக ஊரிலே இருக்கும் உயரமான மரத்தின் உச்சிக்குப் போய் நடப்பதை கவனித்துக் கொண்டிருந்தது. மாமன்னர் ராஜேந்திர சோழர் மங்களத்திடம் பேசி அவளை அனுப்பி வைத்த பிறகு மீண்டும் கிருஷ்ணன் ராமனுக்கும் குந்தவை பிராட்டி வந்தியத்தேவருக்கும் நமஸ்காரம் செய்துவிட்டு விருந்தினர் இருக்கும் இடத்திற்கு சென்றார். மன்னர் வருவது முன்னமே அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அதனால் அவர்கள் பூரண கும்ப மரியாதையுடன் வேத மந்திரங்கள் முழங்க மன்னரை வரவேற்று ஆசனத்தில் அமரச் சொல்லி கோவிலில் பூஜை புனஸ்காரம் செய்த பிரசாதங்களை மன்னரிடம் கொடுத்தார்கள். கங்கை போர் முடிந்தபின் அனைவருக்கும் மாமன்னன் ராஜேந்திரன் நிறைய பரிசளித்தார். ஆனால் கோவிலில் பூஜை செய்யும் பட்டாச்சாரியார்களுக்கும் மற்றும் சிவாச்சாரியார்களுக்கும் ஒன்றும் செய்யவில்லை. அதனால் இன்று ஓலை நாயகம் பாலகுமாரனை அழைத்து கட்டளைகள் பிறப்பிக்க ஆரம்பித்தார். சோழ தேசத்தில் இருக்கும் அனைத்து கோவில் பூஜை நிர்வாகம் செய்யும் சிவாச்சாரியார்கள் மற்றும் பட்டாச்சாரியார்களுக்கு அந்தந்த ஊரில் இருக்கும் அரசு நிலங்களிலிருந்து குத்தகையில்லாத நிலங்கள் 7.5 வேலி நிலம் தானமளிக்க வேண்டும். இந்த நிலம் தற்சமயம் ஊழியத்திலிருக்கும் சிவாச்சாரியார்கள் மற்றும் பட்டாச்சாரியார்களுக்கு மட்டுமே. இவர்கள் இறந்த பின் இந்த நிலங்கள் மீண்டும் நாட்டுடைமையாக்கப்படும். இவர்களுக்கும் எந்தவிதமான வரி சலுகைகளும் கிடையாது. சாதாரண பிரஜைகள் எவ்வாறு வரிகள் செலுத்துகிறார்களோ அதேபோல் இவர்களும் நிலத்திலிருந்து வரும் மகசூலுக்கும் வணிகர்களிடம் இவர்கள் விற்று கிடைக்கும் பணத்திற்கும் வரி செலுத்தியாக வேண்டும். இது என் திருவாய்மொழி ஆணையின்படி என்று சாசனம் எழுதிவிடு பாலகுமாரா. இதை செப்பேட்டில் எழுதி அனைத்து கோட்டத்திலிருக்கும் தன அதிகாரிகளிடம் கொடுத்துவிடு. இதனை அந்தந்த ஊரிலிருக்கும் கோவில்களில் கல்வெட்டாகவும் எழுத சொல்லிவிடு. அதற்கு முன் நம் சோழ தேசத்தின் தன மற்றும் தானிய அதிகாரியும் சோழ தேசத்தின் கஜானா பண்டாரத்திற்கு அதிபதியுமான நம் வந்தியத்தேவரிடம் கையொப்பம் வாங்கி பின்பு அனைத்து கோட்டத்திற்கும் செப்பேடுகளை அனுப்பிவிடு என்று கூறினார். இதைக் கேட்ட சிவாச்சாரியார்களுக்கும் பட்டாச்சாரியார்களுக்கும் ஆனந்தம். அவர்கள் அனைவரையும் இருந்து காலை உணவு அருந்திவிட்டு செல்லுமாறு சொன்னார் மாமன்னர். மாமன்னர் ராஜேந்திர சோழர் மக்களுக்கான மாளிகைக்கு வெளியே இருக்கும் உயரமான மேடையில் ஏறி நின்று கையசைத்தார். மக்கள் கூட்டம் சோழம் சோழம் என்று ஆர்ப்பரித்தது.
வந்த மக்கள் கூட்டத்தில் ஒரு சாரார் வெற்றி அடைந்த பின் வாசிக்கும் நடையில் மத்தளத்தை இசைத்தனர். இதைக் கேட்டு இன்னும் கூட்டம் ஆர்ப்பரிக்க மக்கள் சோழம் சோழம் என்று உரக்கச் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். மன்னர் கையை உயர்த்தி மக்களை அமைதிப்படுத்தினார். பின்பு மக்களிடம், ஏதேனும் உங்களுக்கெல்லாம் குறை இருக்கிறதா என்று கேட்டார். இல்லை என்றார்கள். ஓரிருவர் மட்டும், கங்கை படையெடுப்புக்குப் பின் நாம் இன்னும் பழைய மாதிரி சேர்ந்து பேசவில்லையே அரசே என்று கேட்டனர். அதற்கு மன்னன், இன்று கூட பேசலாம். ஆனால் அலுவல் வேலை மற்றும் நம் இராஜாங்க காரியங்களை பார்க்க அதிகாரிகள் நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். அதனால் நாம் அதிவிரைவில் சந்திப்போம். என் மக்களிடம் பேச எனக்கென்ன? விரைவில் வருகிறேன் களத்திற்கு என்று சொல்லி அந்த மேடையிலிருந்து இறங்கி மாளிகைக்குள் வந்தார். இது எல்லாம் நடந்து கொண்டிருக்கும்போது ஈசான சிவ பண்டிதர் கங்கை கொண்ட சோழபுரம் தெருக்களின் வழியே கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவில் சென்றடைந்தார். அந்த தெருக்களெல்லாம் பார்க்கும் பொழுது அவருக்கு உள்ளூர ஒரு பேரானந்தம். ராஜேந்திர சோழருக்கு சோழ தேசத்து மீதும் சோழ மக்களின் மீதும் தீராத காதல். அந்த காதலின் வெளிப்பாடே இந்த மக்களும் அவர் மீது வைத்திருக்கும் காதல் என்று நினைத்துக் கொண்டே கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவிலுக்குள் பிரவேசித்தார். அவருடன் வந்த சீடர்கள் ருத்ரம் சொல்ல ஆரம்பித்தனர். அதை கூர்ந்து கவனித்துக் கொண்டே சோழீஸ்வரரை தரிசிக்க முன்னகர்ந்தார். ஈசான சிவபண்டிதர் ஆலயத்தினுள் வந்து சோழீஸ்வரரை தரிசித்தார். தரிசித்துவிட்டு, இது இரண்டாம் கால பூஜை நடக்க வேண்டிய நேரமல்லவா என்று கேட்டார். இன்னும் ஒரு நாழிகைக்குள் இரண்டாம் கால பூஜை ஆரம்பித்துவிடும் என்று சிவாச்சாரியார் நம் ஈசான சிவபண்டிதரிடம் கூறினார். சரி என்று கூறி ஈசான சிவபண்டிதர் அவர் காசி சென்று வந்த பொழுது அங்கிருந்து கொணர்ந்த பச்சைப்பட்டு அங்கவஸ்திரத்தை எடுத்து சிவாச்சாரியாரிடம் ஒன்றும் மற்றொன்றை அவருடைய சீடரை அழைத்துக் கொடுத்தார். இது எதற்கு என்பது போல் சீடர் ஈசான சிவபண்டிதரை பார்த்தார். உடனே இதை அறிந்து கொண்டு சீடரை அழைத்து, இந்த பச்சை நிறப்பட்டை எடுத்துக்கொண்டு நீ நேராக மாளிகைக்கு செல். சென்று மன்னரை பார்த்து இந்த பட்டாடையை அளித்து உங்களை இரண்டாம் கால பூஜைக்கு கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவிலுக்கு ஈசான சிவபண்டிதர் வர சொன்னார் என்ற செய்தியை மட்டும் சொல்லிவிட்டு வா என்றார். சிவாச்சாரியாரிடம் கொடுத்த அந்த பட்டு அங்கவஸ்திரத்தை இரண்டாம் கால பூஜையின் பொழுது கங்கை கொண்ட சோழீஸ்வரருக்கு சாத்திவிடுங்கள் என்று சொன்னார்.